எத்தனை புகழை என்னை எதிர்ப்பவர் யாரவன்? அவன் என்மேல காலத்தை யாரவன்? எத்தனை வீரர்கள் என்னை எதிர்த்தாலும், எத்தனை வீரர்கள் என்னை எதிர்த்தாலும் அத்தனை வீரர்கள் பொடி பொடியாய். இத்தனை புகழை என்னை எதிர்ப்பவன் யாரவன்? முத்தகம் அமைத்து முத்தமிழை வளர்த்த என் தாய் திருநாடே வணக்கம். வளர்ந்தது கொடுமை, அடித்தது வலிமை, நினைத்தது தர்மம், நிலையாக வாழ்ந்தவர் பாண்டவர். இனி மூதாதையர் சொன்ன வெற்றி பெற்று கீழே இருப்பவர் மேலே எழ முயன்றால் இடையில் நடப்பது நன்மையும் தீமையும், இன்பமோ துன்பமோ. துன்பம் எனக்கு என்றென்றும் நிலைக்கும் இன்பம். நான் கற்றது நான்கு மறை, அதன் படி நடந்தால் ஏற்படும் குறை. என் நாட்டு மன்னன் இருக்கும் வரை என் மனதில் அழியாது கரை. மன்னனை மற்றவர்கள் போட்டு விட்டான். ஆனால் இந்த கருணாகரன் நினைத்தால் நினைத்ததை அடையாமல் விடமாட்டான். அடே யார் இங்கே? யார்
சூடாச்சுறா பாவிய
யார் பாவியா?
உங்க சாவுதான் மானம் அச்சிங்க அடங்குறாமா இவன்.
யார் பாவியா? யார் பாவியா? ஏய், ஏண்டா காலத்தாமதம்?
நீ எதுக்கு கூப்பிட்டா?
நான் யார்?
யாருன்னு தெரியாம பவுன் பொண்ணு வந்தா.
சரி, எனக்கு தான் தெரியல நான் யாரு, நீ சொல்ற.
நான் யாருன்னு எனக்கே தெரியாது. நைட்டு துண்ண சோறு எனக்கு நான் போறேன்.
சோத்த துண்ணவும் பையெடுத்துன்னு வரவன் தான் நீ. மடையா.
பாவி பாவி பையனோட பைத்தியம்
வேலை ஓய்ய.
நக்கல் அடங்குது.
ஏண்டா காலத்தாமதம்?
இங்க தான் கேட்பேன், அங்க ஒன்னும் கேட்க மாட்டேன்.
நான் எங்க போய் கேட்கிறேன்?
என்ன அடிச்சானா எது திருப்பி எது கேட்க மாட்டேன்னு என்ன தாட்சிங்க கிடப்பேன். ஏதோ உன்னால முடிஞ்சா, நீ உன்னால முடிஞ்சா, நீ ஆம்பளையா இருந்தா என் மச்சான் கோணக்காரனை கூப்பிட்டு அடிச்சு பாரு.
நான் யார்? முடிஞ்சா உனக்கு ஒரு மச்சான் இருக்கிறானா? எங்கடா இருக்க சொல்றான் அவன.
நான் மட்டும் வாங்கணும், அவன் மட்டும் உள்ள உக்காந்துருமே. நான் நீயே கூப்பிட்டு அடிச்சு பாரு.
ஏ யாராங்க?
யாரா அவன் கோணக்காரனை கேளு.
சோறுடா கருவாடுடா மினி காலுடா வர செயல பாருடா.
வாங்கடா. எங்க எங்க
சொண்டா கஞ்சி சோறுடா உடும்பு கருவாடுடா அல மீனு காலுடா வாயில என்
வாயை நோக்குது பாரு.
ஏய், யாரு வாயில? யாரு வாயிலா?
ஓ ஓ ஓவுதா ஓ ஓவுதா?
ஏய் ஏய் ஏய்
துட்டுமா துட்டு.
ஆமா, நாங்க தான் துட்டு வாங்கும் போதும் வாங்கி பின்னே தானே கிடைச்சி போடுறா.
அதை விட்டுரு, அதை விட்டு அது மாட்டிக்கிச்சு, இருவாக்கல்ல மாட்டிக்கிச்சு, அதை விட்டுரு.
யாரா இவன்?
என் மச்சான் கோணக்காலன்
உன்னுடைய மச்சான் இவன் தானா? டேய், ஏன்டா?
பார்த்தா ஜாட்டி நீட்டி இருந்துக்கணும், மானாவரே அடிச்சுங்க அடங்காண்டா.
என்கிட்ட வச்சுக்காத, தேங்காய் சொரண்ட மாதிரி சொரண்டி எடுத்துருவான்.
யாரா?
உன்னைத்தான் பாபாலா தங்கச்சி நாய் கட்டிச்சுப்பா.
ஏன் தங்கச்சியா? ஏன் தங்கச்சியா? உன் தங்கச்சியா?
ஓ தங்கச்சி ஏண்டா இவங்க தங்கச்சி நாய் கடிச்சது உனக்கு எப்படி தெரியும்?
உன் தங்கச்சி தான் கட்டித்தான்.
நாய்க்கு பதிலா
ஏய்,
நாய்க்கு பதிலாக அவங்க கஷ்டம் போனோம்.
ஏன்டா அவன்? இந்த நாடகத்துக்கு நான் மட்டும் தான் வரேன், என் தங்கச்சி வரணுமா?
ம்
கவலைப்படாதம்மா. யா யா
ஏய் ஏன் என்ன என்ன அப்படின்னா ஒரு ராத்திரி தானே வரப்போகுது, டெய்லியுமே
அதை இருங்க. எவ்வளோ அட்வான்ஸ் வாங்கிக்கிறா?
நாலு லட்சம்.
வரப்போகுது.
எவ்வளோ?
நாலு லட்சம்.
நான் நாலு லட்சம் அட்வான்ஸ் வாங்கிக்கிறேன். நீ நான் இல்லைன்னு சொல்லலப்பா.
ஆமாண்டா. ஆ
நான் நாலு லட்சம் நீ வாங்கிக்கிறதான்.
உண்மைதான்.
நீ நாலு லட்சத்தை நீ ஒரு ஆள் வந்தா எப்படி அடிக்க முடியும்?
ஆ
உங்க பாப்பால கொண்டு வந்தா நாங்க அடிப்போம்.
ஏன்டா என் பாப்பால கூட்டு வந்தா?
பணத்தை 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 பணத்தை.
என் பாப்பா கூப்பிட்டு வந்தா
அதெல்லாம் கழுத்து மோட்டை ஆடு ஆடு எல்லாரும் ஊருக்கு போதுமான்னு சொல்லாதுமே கட்டி அடிக்கிறதுக்கா
யாரு கத்த முடியா? யாரு கத்த முடியா?
பலு குத்த அடிக்காரன் ஓத்தா கரண்ட் வச்சு சாவச்சிடுவோம் உன்னை.
துட்டுமா துட்டு.
ஆமா, குடுக்கிற தோட்டம் பெருசு.
ஏன் காலையில வாங்கல?
ஏன் நீ வாங்கல?
ஏங்க ஓனர எக்ஸ்ட்ரா கொடுங்க.
வாங்கி என்ன பின்னாடி காசு போடுற? எத்துமே பாவி ஓத்தா, எதுவுமே ஆறு ஓத்தா, சாரா கல்ல வைக்கிறியாடா?
ஏன் நீ எங்க வைக்கிறியா?
இரநூத்தி முப்பது நான் ஒயின் ஷாப்பில் வைக்கிறேன்.
சாராய கடனா என்ன, ஒயின் ஷாப்னா என்ன?
சாராய கடைனா காலைல பிளாக்கில் வைக்கிறது, ஒயின் ஷாப்னா பன்னெண்டு மணிக்கு.
சரி மடையா.
சரியா? எனக்கு ஒரு சந்தேகமா இருக்குது, நான் மென்டலா என்ன இல்லை நீ என்ன லூச்சா?
யாரு மென்டலியா? யாரா லூசு?
எனக்கு ஒரே சந்தேகமா இருக்குது.
நான் லூசும் கிடையாது, மென்டலும் கிடையாது.
ஏன்னு தெரியுமா? நாங்கெல்லாம் பேண்ட்டுக்கு உள்ளதான் ஜட்டி போடுவோம், நீ பேண்ட்டுக்கு மேலே ஜட்டி போட்டுக்கிறியா?
யாரு யாரு யாரு?
ஆமாடா பாவியா.
அதனால கொம்பு வேற சேர்த்து அடிச்சுங்க.
டேய் நான்
ஓய்
கால் அகத அகலமா வைக்காத. இப்பதான் உனக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்குது இல்ல?
அட டேய் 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 யாரா அவன்?
டேய் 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 அப்படிலாம் சொல்லி அசிங்கம் பார்த்தாரா?
டேய்
உர்றா டேய், ஏன்டா சரி வாணா உர்ற வாங்கடா.
கையில விட்டு போட்டுக்கிறாங்க.
டேய்,
பாவமா இல்லை இருந்தாலும் பார்த்தா எந்த பக்கம் தையல் போட்டுக்கிறாங்க?
நல்லா
நீ காவல்கார கட்ட, நான் யாரு?
யாராமா
யாரு
இந்நாட்டுக்கே போர்ப்படை தளபதி, போர்ப்படை தளபதி கருணாகரன்.
தெரியுமா? என் வீட்டுக்கு கூட கொஞ்சம் வெகி போர் போடணும் வரியா?
யார் வீட்டுக்கா? நான் வைக்க போற போறேன் நானே, வைக்க போற போறேன் நானே.
மூணு ஏக்கர் அறுத்து போ. நீ இவன் தான்டா சொல்றான், அண்ணா அடிச்சு நடக்கிறான், கம்முன்னு இருக்கிறியாடா?
நீ என்ன நீ என்ன சொல்லு பார்க்கலாம்.
மடையா.
நீ தான்
பின்னினா பின்னினா பண்ணி உன்னை பண்ணி
அவன் சொன்ன அவன் சொன்னானோ சொல்லியோ?
ஏய் சொல்றான் அவன் பூ.
பாய். ஆமா ஆமா ஆமா.
அவனை புடிச்சு அவனை அவனை புடிச்சு கேளாயா.
விநாயகர் அடிச்சிட்டு போறப்பா.
எங்கயா இஷ்டனியா?
ஏற்கனவே கை வரலன்னு நீ கிடக்குற.
யாருக்கு? எனக்கு கை வரல.
வானா. ம்
ஏய்
நீட்டு இருந்து அடிச்சுங்கிறேன். அவனை சான்ஸ் கிடைக்காம போட போகுது எனக்கு.
பாய், எங்களை அடிக்க போற, எங்களை அடிக்க போற.
ஆமாடா, ஆமா.
அட்ரா நீ அப்பா, அட்ரா
இவ்வளவு நேரம் நான் என்ன பண்ணேன்?
அட்ரா அட்ரா அட்ரா.
டேய்
டேய் அட்ரா அட்ரா சத்தியமா. டேய் என்னடா பேசினா இருக்கும்போது அடிக்கிற?
என்னடா
ஈராண்டா எங்களை அடிக்க போறீங்க.
நீ தான்டா அடுறா அடுறான்னு சொன்ன. ஆமா.
அட்ரா அட்ரா நீ.
டேய் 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 டேய்,
சத்தியமா சொல்றேம்மா, சத்தியமா சத்தியமா உளிமையாலுமே நான் சொல்றேன், நல்ல ஒரு ஆம்பு ஆம்பூல என்னை அடிக்க மாட்டான் சத்தியமா.
அடிப்பா அடி.
நான் ஆம்பளை இல்லைன்னா வேற யாரு?
நீ யாருக்கு தெரியும்? ஒன்பது
உடையா விட்றா, ஜாட்டி விட்றா.
போகுதா?
யாரு ஒன்பது?
ரொம்ப அடிச்சு நடக்கிறான், உனக்கு உனக்கு போகுதுன்ற.
என்னடா உழுகுற? டேய்,
ஆ புளியாம்பழம் முழுகிறான். காலைல கொட்டை எடுத்து தர சப்பி கிடப்பேன்
அந்த புளியா மரம் அங்கதான் இருக்குதா?
கூட்ட முளியா மரத்துல.
ஏய் புளிய மரம் இப்போ எங்கடா இருக்குது? மொத்தாய் வேசிக்கார மாதிரி போடுறான்.
நான் யார்?
யார்?
யார்
எப்படிப்பட்டவன்?
ஆ
எப்படிப்பட்டவன்?
இந்த சந்திரபுர நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கு அருகாமல் இருக்கக்கூடிய போர்ப்படை தளபதி தளபதி கருணாகரன் என பெயர் பெற்று சீரும் சிறப்புடன் வந்து வருகிறேன்.
ஆ ஆ போர்படை தளபதி.
காவ சேதுக்கிறியா?
ஆமாங்க.
என்னத்தா நான் ஏறி வேலையை செய்யறேன்?
நீ தானே சொன்ன காவா சேர்த்துக்கிறேன்னு.
நானூறு ரூபாய்.
கருணாகரன், கருணாகரன் வாயில வரலாம் சொல்லாத, வரவில்லை என்ற விட்டுரு.
கருணாகரனா? ஆஹா வாயில
எதுல என்ன சொன்ன?
ஏய்,
எதை சொன்னியா?
வாயில அந்த வார்த்தை தெளிவா வரலாம், அந்த வார்த்தையை சொல்லாதன்னு சொன்னேன்.
அத முதல்ல யார் தெரியும்?
வார்த்தையா விட்டுடுன்ற.
சொல்லாத. ஆமாடா.
நான் உன்னா எனக்கு ஹைட்டு பார்த்தாது, நீ முட்டி போடான் முறத்துக்கா?
எதுக்கு நான் ஏன் முட்டி போடணும்?
நீ எதுக்கா?
என்ன பொம்பளையாவ நினைச்சிட்டியா?
நிறைய பாப்பாவை கலக்கிட்டு இருப்ப நீ.
யார் பாப்பாவா?
எத்தனை வயசு பாப்பா?
உன் பாப்பா இங்க வந்தா? உன் பாப்பா இங்கே வந்தா?
பின்னாடி ஆளுக்கிறானா இல்லைன்னு பாத்தாடியா?
ஜாட்டி ஜாட்டி பிடிக்காத, ஜாட்டி பிடிக்காத, ஜாட்டியை பிடிக்கிற.
திரு திரிக்கிறது யாரா? அவங்க ஒப்பனா வரான் திரிக்கிறதுக்கா?
என் அப்பா, என் பாட்டி, என் தாத்தா எல்லாரும் நாடுது வராங்களா?
வாங்கிறத நாங்க ரெண்டு பேர் தான், திரிக்கிறது நாங்க ரெண்டு பேர் தான். வரவெல்லாம் அடிச்சு கலாய்ச்சி போடுறான்.
என்னோட வேலை அடிக்கிறது, உன்னோட வேலை ஜாட்டியை திரிக்கிறது.
ம் இதே வேலையை நான்
ஆமாம்மா,
அடிக்கிறது வாங்குறது.
காலைல சொல்றேன்.
ஆமா ஆமா. எங்க அம்மாலாம் குறை மாசத்துல என்ன புடிங்கி தள்ளிட்டாங்க. இவங்க அம்மா தான் பத்து மாசம் முக்கி கைக்கு பார்த்தாங்க. அதனால இவர் அடிக்க போந்துக்கிறாரு, நாங்க உதவாங்க போந்துக்கிறோம். போடா லவட்டிக்கா போல
யார் நமக்கு பால
ஏய் என்ன இதே நாலு மணிக்கு நம்ம சொல்லுவோம்.
என்ன சொல்ல போற?
நான் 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 சொல்றது நான் சொல்ல போறேன்.
என்னடா சொல்ல போற?
என் வாயில வந்ததை சொல்ல போறேன்.
அந்த நாலு மணிக்கு சொல்ல போறதை இப்பே சொல்றா.
இப்ப சொல்லக்கூடாது.
சொல்றா.
இப்ப நாலு மணி ஆகல.
சொல்லுவியா சொல்ல மாட்டியா?
இப்ப நான் சொன்ன நாடகம் முடிஞ்சிடும், நாடகம் முடிஞ்சிடும், நாடகம் முடிஞ்சிட்டா பாவி.
சொல்ல போறியா சொல்ல மாட்டியா? சொல்றா.
ஆடுறா மடாய் கொத்தப்படி வாடா.
வார்த்தை
யாரை சொல்லிட்டு போறான் பாரு. இது கூட தெரியல இவன் என்ன செய்யறான்.
யாரு ஓத்தாங்க? காது கேட்கலப்பா. யாரு ஓத்தான்றா?
ஓவுடியா ஓவுடியா ஓவுடியா
நோவுது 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 சொல்றா நோவுது.
ஊன காசல் போல தெரியும். ஊன சீ சீ போ.
யாரு போன கட்ட நோவுது? போடா முன்ன.
ஆளு அத்தம் சத்தியமா சொல்றேன் அம்மா. உண்மையிலுமே அந்த சோறு போடுற அந்த ஆயா தான் சொன்னிச்சியா, தம்பி இதுல யாருப்பா சோறு வேஷம் ஆடுறவங்கன்னு கேட்டாங்க. எம்மா எம்மா சோறு வேஷம் ஆடுற ஆளு நான் கிடையாது, தம்பி ஒருத்தன் முருகன் சொல்லிட்டு வராங்க. ஏப்பா ஏரி வெளில பேசிக்கினாங்க, இந்த சோற வேஷம் வெள்ளை வேஷம் ஆடுறவங்களுக்கெல்லாம் கை கால் ஊந்துருமாமியா,
என்னன்னு கை கலப்பா ஏன்டா வருது?
கை கால் ஊந்துருமாமியா.
ஏன் கை கால விழுது?
ஆமா, நீங்க தான் ஊறப்பட்ட சாபனம் வாங்கி போறீங்களே பின்ன என்ன?
அடடே, இவங்க விடுற சாபனம் மொத்தத்தையும் நாங்க வாங்குறோம். அதனால கை கால் விழுந்து போகுது.
ஆமா ஆமா, எங்க அதனால தான் நான் சொன்னேன், ஏம்மா ஏம்மா அவன் பாவம் இருபத்தஞ்சு வயசு தான் ஆகுது, இப்பெல்லாம் கை கால் போடணும்னு நீ வேண்டிக்காது.
ஊனமாயி போயிடுறோமா? பட்டபடி ஆயிடுறோமா?
நான் காலைல நாடகம் முடிச்சு கொட்டா விட்டு வெளியே போகும்போதே அவன் கை கால் வந்துடணும்னு வேண்டிக்க ஏமான்ட்டு வந்தான்.
கை காலை விழுத்தான் தான் காலை விழத்தான் போகுது, இப்பயும் விழத்தான் போகுது. அது என்ன காலையில
யாரா அவன் அப்பால போடா.
மடையா?
நீங்க யாரு? எப்பேற்பட்ட ஆளு?
போர்ப்படை தளபதி கருணாகரன்.
போர்படை தளபதி.
கருணாகரன் பெயர் பெற்று சீரும் சிறப்புடன் வந்து வருகிறேன்.
ஏய் ஆமாம்.
இருந்தாலும் அன்னு தினமும் பார்ப்பது யாரை?
ஏய் ஏய் யாரு யாரு?
யாரை பார்க்க வேண்டும்? மன்னனை பார்க்க வேண்டும்.
ஆமாம்.
புறப்பட்டு ஓடிவா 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 ஓடிவா.
ஐயா
நமது போர்க்குல தளபதி கருணாகரனை உடனே அழைத்து நான் பார்க்க வேண்டும்.
ஏய் மாமா,
வரான் மித்திரி வரார்.
மிச்சர் இல்லப்பா, காரா பூந்தி வர்றார்.
தளபதி இவர் விளக்கிறார் இங்கே. அவர் யார்?
எல்லாம் அசிங்கம்.
நம்ம நாட்டில் போர்ப்படை தளபதி அவர்.
ஐயோ,
அவருக்கு தக்க மரியாதை கொடுத்து அழைத்து வர மிக்க
ஒரு நாய் கோல் சேர்த்துனா துண்டி காணும் துணி காணும் வர்ற ஆளு.
மன்னா நீ மன்னா, இந்த போர்ப்படை தளபதி கருணாகரனை வாழ்த்துங்கள்.
வாழ்க தளபதியாரே, வாழ்க வாழ்க.
நீங்கள்
ஆகட்டும் மன்னா.
உன்னை அழை
கூடிய சீக்கிரத்துல குட்டி சவரா புடியுங்க.
யார பார்த்ததுனா எப்படி பார்த்தனும்?
புடி.
பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும், எந்த குறையும் இல்லாத.
ம் ம் நீ காலை வைக்கிற இடம்லாம் பூட்டு.
ஏண்டா போது ஏண்டா போது
தளபதியாரே, கொஞ்சம் கிடக்கிறான் விளையாட்டு.
அது விவகாரத்தை காரணம் என்னவோ?
தளபதியாரே, உங்களை
அது விரிவாக அழைத்த காரணம் என்னன்னா, வெடி காலைல நாடகம் முடிக்கிறதுக்குள்ள எங்க பக்கத்துல எங்க பிளாக்ல வைக்கிறாங்கன்னு முத போய் பாத்துக்கணும் வரணும்.
எங்க பிளாக்ல வைக்குது, எங்க சரக்கு ஓட்டுறாங்க, எங்க எவன் குடிக்கிறான், இதான் என் வேலையா?
அவனுக்கு கேட்டு வாங்குறான் அவன்.
நீங்க முன்னே போறாடா எப்பா.
அடடே எப்பா, இல்லைனா மட்டும் நீ குடிக்கவே மாட்றாப்பா.
ஏன் நீ கீ ஊத்துறியா?
வாயில ஊற்றிப்பேன்.
ஏய்,
இப்ப வாங்கி வச்சுக்கோ.
வாழ்க.
அண்ணா, என்ன அழைத்த காரணம் என்னவோ?
தளபதியாரே, உன்னை அழைத்த காரணம், நமது மூத்த இளவரசர் அயல்நாடு சென்று நாளை தாயகம் திரும்புகிறார் ராஜா.
சின்னஞ்சிறு வயதிலே அயல் நாட்டுக்கு படிக்கச் சென்றேன்.
ஆம்,
இளைய இளையரசர் தாயகம் திரும்புகிறார்.
அவர் எப்படிப்பட்டவர்?
எப்படிப்பட்டவர்?
நான் பெற்ற தந்தையாக இருந்தாலும் வளர்த்த தந்தை நீங்கள்.
உண்மைதான்.
அவரை வரவேற்க தகுந்த ஏற்பாடு, வான வேடிக்கை, மின் அலங்காரம், அனைத்து வீதிகள் எங்கும் அன்னதானம் படைக்க வேண்டும். தகுந்த ஏற்பாடு செய்ய வேண்டும். புறப்படுங்கள்.
தாழ்த்தப்பட்ட எவரும் முன்னேற வேண்டும் என்று.